ஆகாஷ்வாணி. யோகா கலையின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் உரை வழங்குபவர் யோகா பயிற்சியாளர் எஸ் கிருபானந்தன் அவர்கள்.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஓகக்கலையும் ஒன்று. யோகா என்பது வடச்சொல், யோக் என்பது உடலும் மனமும் ஒன்றிணைதல். ஓகக்கலை என்று நாம் சொல்லும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் ஓகக்கலை ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறது. ஓகக்கலை பல்வேறு கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கொண்டிருக்கிறது. இதை பற்றி தமிழில் திருமூலர் திருமந்திரம் சான்றாக விளங்குகிறது. திருமூலர் குறிப்பிடுகிற வரிகளாக, நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம், நந்தி அருளாலே மூலனை நாடினேன், நந்தி அருளால் அது என் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். நந்தி நந்தியம்பெருமான் என்று நாம் குறிப்பிடுகிற அந்த நிலைப்பாடுதான் ஓகத்தினுடைய முதன்மையான கூறுகளாக நாம் பார்க்கலாம். யாரெல்லாம் நந்தியம்பெருமானிடம் பயிற்சி பெற்றார்களோ, ஓகக்கலையை கற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கெல்லாம் நாதர்கள் என்று பெயர் உண்டு. அந்த அடிப்படையிலே திருமூலநாதர், திருமூலநாயனார் என்று திருமூலருக்கு இன்னொரு அடைமொழி உண்டு. இதை இன்று நாம் தெரிந்து கொண்ட நிறைய விடயங்களெல்லாம் ஓகத்தினுடைய அடிப்படை கூறுகள் என்ன என்று சொன்னால், அவை அனைத்தும் ஒரு நெறிப்படுத்தப்பட்டு முறைப்படுத்தப்பட்டு அதை ஓகக்கலையாக இருக்கிறது. அதற்கு பெயர்தான் அட்டாங்க யோகம். இதையும் மூன்றாம் தந்திரத்திலே திருமூலர் குறிப்பிடுகிறார். அன்னறி இன்னறி எண்ணாதே அட்டாங்க தன்னெறி சென்று சமாதியிலே நின்மின், நன்னெறி செல்வார்க்கு ஞானத்தில் ஏகலாம், புல்நெறி ஆக்கத்தில் போக்கு இல்லை ஆகுமே என்று குறிப்பிடுகிறார். நிறைய நெறிகள் இருக்கலாம். நம்முடைய குலதெய்வ வழிபாடு அல்லது நம்முடைய மரபிலே சொல்லப்பட்ட வழிபாட்டு முறைகள் என்று பல இருக்கலாம். எத்தனை நெறிமுறைகள் வரலாம் போகலாம். ஆனால் அனைத்து நெறிமுறைகளிலும் சிறந்த நெறிமுறையாக இருப்பது அட்டாங்க யோகம் என்று குறிப்பிடுகிறார். அப்படின்னால் என்ன? அட்டாங்கம் என்று சொன்னால் எட்டு அங்கங்களை கொண்ட ஓக முறைகள் தான். அதைத்தான் அட்டாங்க யோகம் என்று சொல்கிறோம். இந்த அட்டாங்க யோகத்தை பற்றி மிகவும் விரிவாக திருமூலர் குறிப்பிடுகிறார். நம்முடைய தமிழர்கள் இந்த ஓகக்கலையிலே முன்னோடிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பது ஒரு சான்று. தமிழுடைய தொன்மையான இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் இதற்கான ஒரு தரவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஏம நியமமே எண்ணிலா ஆதனம், நயமுறு பிராணாயாமம், பிரத்யாகாரம், சயமிகு தாரணை, தியானம், சமாதி, அயமுறும் அட்டாங்கமாவதும் ஆமே என்பது திருமூலர் திருமந்திரம். இந்த இயமம் நியமம் என்பதை நம்முடைய தொல்காப்பியர் இயமத்தை தீதக் கற்றல் என்று குறிப்பிடுகிறார். நியமத்தை நன்றாற்றல் என்று சொல்கிறார். ஆசனம், அதை திருமூலர் ஆதனம் என்று குறிப்பிடுகிறார். அதையும் விட ஒரு தூய தமிழாக இருக்கை என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். பிராணாயாமம் என்பதை உயிர் வழிநிலை என்று குறிப்பிடுகிறார். பிரத்யாகாரம் என்பதை தொகை நிலை என்று குறிப்பிடுகிறார். தியானம் என்பது நம்முடைய திருக்குறளிலே தவம் என்று தலைப்பிலே வரும். அதை தொல்காப்பியர் உள்குதல் என்று குறிப்பிடுகிறார். சமாதி என்பது நொசிப்பு என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். ஆக ஓகக்கலையினுடைய முக்கியமான கோட்பாடு என்று சொன்னால் நம்முடைய உடம்பை ஒழுகுதல், உள்ளத்தை ஒழுக்கமாக வைத்துக் கொள்ளுதல், மனதை தூய்மைப்படுத்துதல், எண்ணங்களை சீரமைத்தல், இவைதான் அடிப்படை கோட்பாடுகளாக இருந்திருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் ஓகக்கலையை கற்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறார்கள். உடலை பருமனை குறைப்பதற்கும் நம்முடைய நோய்களை தீர்ப்பதற்கும் ஓகக்கலை பயன்படுவதாக பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் முதல் கோட்பாடாக அட்டாங்க யோகத்தில் இயமம் என்று குறிப்பிடுகிறார் திருமூலர். இயமம் என்கிற அந்த வட மொழிக்கு தீது இன்றி கற்றல், நாம் கற்கிற எதையும் தெளிவாக கற்றுக்கொள்ளுதல். ஓகத்தை கற்பதற்கு முன்பாக நல்ல விடயங்களை தேடி கற்றல், அதுதான் தீத கற்றல் என்ற பொருள். நாம் கற்கிற அனைத்தையும் ஆய்ந்து தெளிந்து புரிந்து அதில் நல்லவற்றை எடுத்து தேவையில்லாததை விடுத்தலே கற்றல், அதுதான் தீத கற்றல். ஆகவே ஓகக்கலையினுடைய முதல் கோட்பாடு கற்றல் என்பதுதான் முக்கியமானது. குருமாரின் முன்னிலையில், குருமார்கள் இல்லாமல் எந்த கலையும் கற்கக்கூடாது. அந்த அடிப்படையில் கற்றலே இயமம் என்று சொல்கிறார்கள். இன்னொரு கோட்பாடாக அதே இயமத்தை சுய ஒழுக்கம், சுய கோட்பாடு என்று சொல்லலாம். இன்றைய காலகட்டத்திற்கு உகந்த உதாரணமாக நாம் சாலையில் சென்று கொண்டிருக்கிறோம். சாலை விதிகள் என்று உண்டு உண்டு. அங்கே காவல்துறை அதிகாரிகள் இருந்தாலும் அல்லது இல்லாவிட்டாலும் நாம் சாலையை கடக்கும்போது விதிமுறைகளுக்கு உட்பட்டு கடத்தல், அதுதான் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் என்கிற இன்னொரு பொருளாகவும் நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். சாலையில் மட்டுமல்ல, நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் அதை புரிந்து வைத்துக் கொள்ளுதல். பள்ளி மாணவர்கள் பள்ளி விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடத்தல், அதுவும் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம். பொது இடங்களில் மக்கள் அனைவரும் சொல்லப்படுகிற விதிமுறைகளை பின்பற்றுதல், இவையெல்லாமே சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் என்று சொல்லப்படுகிறது. செல்ஃப் டிசிப்ளின், ஒழுங்கு என்பது நம் வாழ்வில் ஒவ்வொரு நிலையிலும் இருக்கிறது.
நாம் உடம்பை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதும் முக்கியமான ஒரு பொருள் இயமம் என்கிற தீத கற்றல் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒழுக்கமாக சொல்லப்படுகிற, கோட்பாடாக சொல்லப்படுகிற கருத்து நியமம். நியமம் என்பது நன்று ஆற்றல், நன்று ஆற்றல், நல்லதை செய்தல். முதலில் சொன்னது தீயதை விளக்கி நல்லதை செய்தல், இது நன்மையை மட்டுமே செய்தல் என்கிற பொருள்தான் நன்றாற்றல், நியமம். இதையும் அற்புதமாக நம்முடைய சான்றோர் பெருமக்கள் பல வழிகளில் சொல்லியிருக்கிறார்கள். காலையில் எழுந்திருக்க வேண்டும், உங்களுக்கு பிடித்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ள வேண்டும், காலையில் எழுந்தவுடன் குளிக்க வேண்டும், பெரியோர்களை வணங்க வேண்டும், இவ்வாறெல்லாம் வைத்திருக்கிறார்கள் இந்த வழிமுறைகள். இதற்கு தான் நன்றாற்றல் என்று பெயர். இதற்கு முன்பாக நாம் சொன்னதைப் போல உடம்பை பற்றி தெரிந்து கொண்டால் இந்த நன்றாற்றல் முக்கியமானதாக இருக்கும். நம்முடைய உடம்பு முக்கியமான ஒரு கோட்பாடுகளை, இந்த உடம்பு இயக்கத்திற்கு அடிப்படையாக இருப்பது வாதம், பித்தம், கபம். இந்த வாதம் என்பது வாயு, பித்தம் என்பது உடல் அக்னி என்று சொல்லக்கூடிய சூடு, கபம் என்பது வாட்டர் என்று சொல்லக்கூடிய நீர்த்தன்மை. இதை மூன்றையும் சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு நம்முடைய உடம்பு தினமும் தயார் நிலையில் இருக்க வேண்டும், அணியாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். இதைத்தான் நன்று ஆற்றல். ஏன் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும்? அவ்வாறு எழுந்திருக்கும் பொழுதுதான் நம்முடைய வான்வெளியில் உள்ள அந்த காற்று சுவாசிக்கும் போது நம்முடைய காஸ்மிக் எனர்ஜி என்று ஆங்கிலத்தில் சொல்கிற அந்த நிலையிலே நம்முடைய உடலிலே ஆழமாகவும் நம்முடைய உடலுக்குள்ளே சென்று நம் மனதை பக்குவப்படுத்துவதாக அமைகிறது. இதன் மூலமாக நம்முடைய உடலை பாதுகாக்க முடியும். நன்றாற்றல் என்று சொல்லும்போது உடல் இருந்தால் மட்டும்தானே நாம் செயல்பட முடியும். அந்த அடிப்படையிலே இந்த கோட்பாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து உணவு முறை. உணவு முறை பற்றி நம்முடைய திருமூலர் அற்புதமாக குறிப்பிடுகிறார். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பலவுல, கண்டம் கருத்த கபாலியும் ஆமே. அண்டம் சுருங்கில், இந்த உலகத்திலே இருக்கிற பல கோள்கள் இருக்கின்றன, அவையெல்லாம் பெரிய அளவிலே இருக்கின்றன. அந்த அண்டமெல்லாம் வயதாக போகும், பல ஆண்டுகளாக, பல லட்சம் கோடி ஆண்டுகளாக இருக்கின்றன. அவையெல்லாம் அழிந்து போகலாம் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். அவ்வாறு இல்லை. அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை என்கிறார். அவை உருமாறி விடுமை ஒழிய அழியாது என்பது திருமூலருடைய ஆய்வு. பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். நாமெல்லாம் பிண்டம். அண்டம் என்று சொல்கிறது பெரியது, பிண்டம் என்றால் நாம் எல்லாம் பிண்டம். பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். இதில் தான் ஓகக்கலையிலே நாம் பார்க்க வேண்டிய நிலைப்பாடு தெரிகிறது. இயமம் நியமம் எண்ணிலா ஆதனம் நயமுறு பிராணாயாமம் என்று சொல்லும்போது அந்த பிராணாயாமம் தான் இதில் குறிப்பிடுகிறார். பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். இந்த பிராணம் நிலை பெற வேண்டும், இந்த உயிர் நிலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதைத்தான் பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும், மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி என்பது நாம் மூச்சு விடுகிறோம், மூச்சை உள்ளிழுக்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். நாம பண்ணல, இயற்கையே நடத்துகிறது. ஆனால் அதை நாம் வலுக்கட்டாயமாக குருவினுடைய முன்னிலையில் அதை சரிவர செய்தால் அதுதான் மூச்சு பயிற்சி. அந்த மூச்சு பயிற்சியைத்தான் பிராணாயாமம் என்று சொல்கிறோம். அதைத்தான் பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். அவ்வாறு பிராண ஓட்டத்தை நிலை பெற செய்ய முடியும் உணவு முறை, மூச்சு பயிற்சி. உண்டி சுருங்கில் உபாயம் பலவுல. அடுத்த நிலையில் உணவை பற்றி பேசுகிறார். உண்டி சுருங்கில் அளவாக சாப்பிட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். சாப்பிட்ட பிறகு நிறைய உணவு எடுத்துக்கொண்டு விட்டு ஐயோ உடலை குறைக்க வேண்டுமே, அதற்கு உடற்பயிற்சி செய்யலாமே என்றெல்லாம் நினைக்கிறோம். அது தவறு. நாம் எடுக்கிற உணவே அளவாக எடுத்துக்கொள்ளுதல், பசிக்கும் போது புசித்தல் என்று சொல்வார்கள். அவ்வாறு சாப்பிடும்போது தான் உடல் ஆரோக்கியம் பெறுகிறது. அந்த அடிப்படையிலே நாம் உண்ணும் உணவு ஆரோக்கியமான உணவாக இருக்க வேண்டும். உண்டி சுருங்கில் உபாயம் பலவுல கண்டம் கருத்த கபாலியுமாமே. கண்டம் என்பது நம்முடைய கழுத்து பகுதியை குறிக்கிறது. கருத்த கபாலியுமாமே. இவ்வாறு சொல்கிற அந்த உவமை எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஆலகால விஷத்தை அருந்திய சிவன் பார்வதி கழுத்தை நெரிக்கும் பொழுது என்று சொல்கிற பொழுது அந்த விஷம் உள்ளே தொண்டைக்குள் நனையாமல் இருக்க வேண்டும் அல்லது உள்ளே புகாமல் இருக்க வேண்டும் என்று அழுத்தும் போது அதைத்தான் கண்டம் கருத்த கபாலியுமாய் கருநீலமாக மாறினார் சிவன் என்று சொல்வார்களே, அந்த கருநீல கண்டன் இருக்கக்கூடிய சிவனை உணரலாம் என்பதுதான் இந்த திருமந்திரம் சொல்கிறது. ஓகம் என்பதும் அதோடு தொடர்புடையதாக இருக்கிறது. யம நேமமே எண்ணிலா ஆதனம் என்று மூன்றாம் நிலையிலே ஆதனத்தை குறிப்பிடுகிறார் திருமூலர். ஆசனா என்பது எல்லோரும் ஆசனம் செய்தால் உடல் ஆரோக்கியம் பெறலாம் என்று நினைக்கிறார்கள். வெறும் ஆசனம் மட்டும் போதாது, உணவு முறை, நம்முடைய எண்ணங்கள் இவையும் முக்கியமானதாக இருக்கிறது. அடுத்த கோட்பாடாக அட்டாங்க யோகத்திலே ஏமநேமமே எண்ணிலா ஆதனம் நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் என்பதற்கு தமிழிலே அற்புதமான சொல்லாடல் இருக்கிறது. தொகைநிலை, நாம் பழக்கப்படுத்துதல். நாம் தூங்கி வெகு காலமாக பதினோரு மணி அல்லது பனிரெண்டு மணிக்கு தூங்குகிறோம் என்பதை பழக்கப்படுத்த வேண்டும். பத்து மணிக்கு தூங்க வேண்டும். நாம் வெகு காலமாக பத்து மணிக்கு மேல்தான் உணவு அருந்துகிறோம், இரவு உணவு. அதை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் உணவு அருந்த முயற்சி எடுக்க வேண்டும். இவற்றையெல்லாம் பிரத்யாகாரம் என்று சமஸ்கிருதத்தில் சொல்கிறோம். தொகை நிலை, இவையெல்லாம் ஓகத்தில் முக்கியமான ஒரு கோட்பாடாக சொல்லப்படுகிறது. தொகை நிலை, இவற்றை நாம் பயிற்சிகள் மூலமாக நாம் கண்ணை மூடி அதை மனதில் கொண்டு வந்து நிலைநிறுத்துவதன் மூலமாக இது நடக்கிறது. இதைத்தான் பிரத்யாகாரம் என்று சொல்கிறார்கள். அடுத்து தாரணை என்கிற நிலை. தாரணை என்பதற்கு தமிழில் புரைநிலை, பொறுமையாக இருத்தல். தாரணை அதாவது பழக்கப்படுத்திய அந்த நிலையை ஒருநிலைப்படுத்துதல் தான் தாரணை. அதுவும் ஒரு வகையான தவம்தான். அந்த நிலையை நாம் பயிற்சிகள் மூலமாக, குருவினுடைய முன்னிலையின் மூலமாக செய்யும் பொழுது நம்முடைய உடல் எண்ணம் மேன்மை அடையும், எண்ணங்கள் உயர்வான நிலையை அடையும். அடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உள்குதல், தியானம். அதற்கப்புறம் தான் தியானமே வருது. தியானம் என்பது எடுத்த உடனே தியானம் பண்ண முடியாது. எல்லாரும் கண்ணை மூடி உட்கார்ந்த உடனே பல எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இருபதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் எண்ணங்கள் ஓடுவதாக நம்முடைய உளவியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே நாம் எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைத்து கண்களை மூடினால் மட்டும் போதாது, எண்ண ஓட்டத்தை கவனித்தல் தான் கட்டுப்படுத்துதல். அதைத்தான் திருமூலர் குறிப்பிடுகிறார். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமும் இல்லை, உணர்வில்லை, தானில்லை, தேட்டமும் இல்லை, சிவன் அவனாமே என்று குறிப்பிடுகிறார். அந்த அடிப்படையிலே நாம் தியானம் என்று சொல்லும்போது பழக்கப்படுத்த வேண்டும், மனதை பக்குவப்படுத்த வேண்டும். பக்குவப்பட்ட மனதை நாம் நிலைநிறுத்தி அதை தினமும் செய்து பார்க்க வேண்டும். செய்து பார்த்ததுதான் தியானம் அல்லது தவம் என்று சொல்கிறோம். அதைத்தான் உள்குதல் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். இறை தன்மையோடு நம்முடைய மனம் ஒருநிலைப்படும். இவைதான் இந்த ஓகக்கலையினுடைய அடிப்படை கொள்கைகளாகவும் கோட்பாடுகளாகவும் நம்முடைய சித்தர்கள் அற்புதமான விளக்கங்களோடு திருமந்திரங்களாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். வாழ்க வளமுடன்.
இதுவரை யோகா கலையின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் உரை வழங்கினார் யோகா பயிற்சியாளர் எஸ் கிருபானந்தன் அவர்கள்.